பிதாவும் முன்னறி தெய்வம் என்று பெற்றெடுத்தவளை பெருமைப்படுத்தினாள் அவ்வை பிராட்டி. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இளைப்பிள்ளை கான் என்று கும்மியடி என்றான் மகாகவி பாரதி. பாரதியின் கவிதா மண்டலத்திலே இருந்து வந்த கனக சுப்புரத்தினம் சும்மா விடுவானா என்ன? பெண்ணுக்கு பேச்சுரிமை வேண்டாம் என்கிறீரோ, மண்ணுக்கு கேடாய் மதித்தீரோ பெண்ணினத்தை என்று சாடுகிறான் இந்த சமூக சூழலை. இன்றைய தினத்திலே கோவை மாவட்டத்தினுடைய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர் சங்கம் ஒவ்வொரு ஆண்டும் போல மிக விமர்சையாக இந்த மகளிர் தின விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறது. அது நம்ம ஆனந்தன் தோழர், மற்ற தோழர்களெல்லாம் இணைந்து வீரமணி தோழர், கரீம் தோழர் என்று நிறைய ஆண் மகன்கள் இந்த பின்புலத்திலே இருந்து இந்த நிகழ்வை மிகச்சிறப்பாக கொண்டு முன் செல்ல முன்னெடுப்புகளை செய்திருப்பது உள்ளபடியே மகிழ்ச்சி. பொதுவாக நான் எனக்கு தெரியாது, நீங்கள் சொல்லுங்கள், ஒரு கொண்டாட்டம் எதற்கு, ஒரு மகிழ்ச்சி எதற்கு, ஏன் இந்த நாளை கொண்டாட வேண்டும்? யோசிச்சு பார்த்தீங்களா நீங்கள்லாம்? மனித இனத்திலே மிகச் சரிபாதியாக ஆண்களுக்கு சரிசமமாக சரிபாதியாக இருக்கக்கூடிய பெண்ணினத்தை கொண்டாட வேண்டுமா இல்லையா? சமூகத்திலே பரந்து விரிந்த இந்த வானத்தை ஆகாஷ்வாணி என்கிறார்கள். நிலப்பரப்பை, அகன்ற நிலப்பரப்பை பூமாதேவி என்கின்ற கொண்டாடுகிறது இந்த சமூகம். ஓடும் நதியை கங்காதேவி என்கிறது. ஆனால் வீட்டிலே இருக்கின்ற பெண்ணை சமையல் அறைக்கும் படுக்கை அறைக்கும் மட்டுமே பயன்படுத்தி வந்தது இந்த சமூகம். இந்த இடத்துல ஒரு ஒளிப்பெருக்கியின் முன்னால் ஒரு பெண் நின்று பேசும் அளவுக்கு ஒரு கல்வியை கொடுத்ததற்காக நிறைய பேருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டி இருக்கிறது. பெரியார் முதல் மகாகவி பாரதி வரை, ஏன் இங்குள்ள ஆண் மக்கள் வரை அனைவருக்குமே, ஆனந்தன் தோழர் கூட நம்ம நன்றி சொல்லிக்கலாம், தப்பில்லை. நிறைய நிறைய போராட்டங்கள், அதில் ஓரிரு ஆண்கள் மட்டும் இவர்களுக்கு கல்வி வேண்டும் கல்வி வேண்டும் என்று போராடி போராடி இந்த இடத்தை நமக்கு கொண்டு வந்தார்கள். நான் கேட்கிறேன், வீட்டையும் நாட்டையும் ஒரு சேர நிர்வகிக்கும் ஆற்றல் பெற்றவர்கள் பெண்கள். அந்த பெண்களை ஒரு நாள் மட்டும் கொண்டாடினால் போதுமா? சர்வதேச பெண்கள் தினவிழா என்றும் போதெல்லாம் என்ன நினைப்பார்கள் இந்த தோழர்கள் என்றே தெரியவில்லை. நான் கொஞ்சம் பத்து நிமிடம் தான் எனக்கு கலைத்தோழர் கொடுத்திருக்கிறாங்க. எனக்கு பின்னால் நம்ம புகழ்பெற்ற பட்டிமன்ற பேச்சாளர் மீ உமாமகேஸ்வரி சகோதரி அவர்கள் இருக்கிறார்கள். மிக சிறந்த ஆளுமைகள் பேச்சாளர் சுடர்விழி அவர்களெல்லாம் தொலைக்காட்சி புகழ் அவர்கள் இருக்கிறார்கள். பேராசிரியர் பெருமக்கள் இருக்கிறார்கள். நிறைய நேரம் நான் எடுத்துக்கூடாதுன்னா, நான் என்னோட கெட்ட பழக்கம் என்னங்கன்னா, நான் மைக்கு வந்து கிடச்சிருச்சுன்னா நான் கொட்டிடுவேன் என்ற ஆதங்கத்தை எல்லாம். இங்கே நிறைய கல்லூரி மாணவிகள் வந்திருக்கிறீங்க. விடாமல் நீங்கள் பிடிச்சு கொள்ள வேண்டிய ஒரே விஷயம் கல்வி தான். உண்மையா இல்லையா? நீங்கள் கைதட்டல் கொடுக்கலாமே.
வெகு யதார்த்தமாக என்னுடைய வாழ்க்கையை சொல்லப்போனால் கூட கல்வி இல்லை என்றால் நான் இன்று தெருவில் நின்று கொண்டிருப்பேன். உண்மை அதுதான். ஒரு சின்ன ஒரு சின்னஞ்சிறிய கிராமத்திலிருந்து நான் ஒரு யூஜி படிக்கவோ பிஜி படிக்கவோ ரெண்டு பேருந்துகள் ஏறி இந்த காந்திபுரத்துக்கு வர வேண்டும். ஒவ்வொரு தேர்வுக்கும் பிஎஸ்ஜி கல்லூரிக்கு வர வேண்டும். இப்படியெல்லாம் பெரிய கஷ்டங்களை தாண்டி தாண்டி தான் எங்களால் ஒரு நான் மூணு நாலு டிகிரி வாங்க முடிஞ்சது. இன்றைக்கு ஒரு நல்ல பதவியில் இருக்க முடிந்தது, குடும்பத்தை உயர்த்த முடிந்தது என்றால் கல்வி, அந்த கல்வியினால் கிடைத்த தன்னம்பிக்கை, அதனால் இந்த இந்த சமூகத்தில் கிடைத்த அந்தஸ்து என்று சொல்லலாம். உங்களுக்கு யார் வேண்டுமானாலும் உங்களை கைவிடலாம், ஆனால் நீங்கள் கற்ற கல்வி உங்களை என்றைக்குமே கைவிடாது. பெண்களே, கணவன் கூட கைவிடலாம். இதை வெளிப்படையாக சொல்வதில் தவறேதும் இல்லை என்று நான் எண்ணுகிறேன். அப்போ நமக்கு அந்த கல்வி கண்டிப்பாக நமக்கு வேணும் இல்லைங்களா? பெண்களை நம்ம எந்த மாதிரி சமூக சூழலில் இருக்கோம் தெரியுங்களா? பெண்களுக்கு பெண்களோட பலம் தெரியறதே இல்லை. நிறைய நாள் நான் உட்படவே ஆண்களுக்கு நிகராக எங்களுக்கு அந்த ஈக்குவாலிட்டி வேணும், சமத்துவம் வேணும் வேணும்னு சொல்லிகிட்டு இருக்கிறோம். எதுக்கு சமத்துவம் வேணும்? அவங்களுக்கு சமமாக நம்ம இல்லை, அவங்களுக்கு மேலே இருக்கோம்பா, நீங்கள் திரும்ப கீழே வர நினைக்கிறீங்க? யானைகளை வைத்து அதனுடைய பலம் தெரியாமல் ஒரு வாழைப்பழத்துக்காக சலாம் போடுது யானை. அந்த மாதிரி நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கோம். பெண்கள் யானையை போன்ற பலசாலிகள், அவர்களுடைய பலம் அவர்களுக்கு தெரியவதில்லை, அவர்களுக்கே தெரிவதில்லை. ஆண் உடலால் பலசாலி, பெண் மனதால் பலசாலி. கணவன் எங்கெங்கு உடைந்து போகிறானோ துணை நிற்க மனைவி இருந்தால் மீண்டும் எழுந்து அவன் வெற்றி பெறுகிறான். நான் நிறைய குடும்பங்களை பார்த்துருக்கிறேன். நேற்று மாலை நான் காய்கறி மார்க்கெட்டு போயிருந்தேன். வழக்கமாக அங்கே ஒரு அழகிய பெண், ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு இருக்கும். அவங்க கணவரோட நின்று கொண்டு இந்த பலகாரமெல்லாம் சுட்டு வைப்பாங்க. ஒப்புட்டு அந்த மாதிரி மதுரை பால் பாஜி என்னதுவோ விற்பாங்க. நான் அதை வாங்கி சாப்பிடவும் போவேன். அந்த பெண்ணோட உழைப்பு ரொம்ப ஆச்சரியப்படுத்தும். அவங்க ஒரு நாலு மணிக்கு கடை போடுறாங்கன்னா இரவு ஒன்பது மணி வரைக்கும் அவங்க எங்கள் சுற்றுப்புறத்தில் இருக்கிற அத்தனை கிராமங்களுக்கும் சென்று கணவனோடு இணைந்து பணியாற்றுவார்கள். அதாவது ஒரு பெண் வந்து தானும் உயர்ந்து, அதுக்கு தான் புரட்சி கவி பாரதிதாசன் சொன்னான், குடும்ப விளக்கில் பூரா அவர் பெண் கல்வியை பற்றியே பேசியிருப்பார். ஒரு ஆண் கல்வி கற்றா அவனுக்கு மட்டும்தான், பெண் கல்வி கற்றால் அந்த குடும்பமே கல்வி கற்றதாக அர்த்தம். அந்த ரெண்டு பேருமா சேர்ந்து உயர்வது இருக்குது பாருங்க. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான பெரும் பங்கு யாருக்கு இருக்குதுன்னா பெண்ணுக்கு தான் இருக்குது. அத்தகைய பெண்ணை கொண்டாடுவதற்காகத்தான் இந்த தினம். நான் ஏங்கிறதுக்கானது சொல்கிறேன், நான் டாபிக் மாதிரி போகிறதா நீங்கள் நினைக்க வேண்டாம். அதாவது பெண் பெண்ணை ஏன் நாம் கொண்டாட வேண்டும்? அப் இந்த சர்வதேச பெண்கள் தினத்திலே அவர்களை ஏன் இப்படி மகிழ்ச்சிக்கு உட்படுத்த வேண்டும்? நம்ம மற்ற தோழர்களை ஏன் உங்கள் துணைவியாரை, மகளை, மருமகளை எல்லாம் கூப்பிட்டு வரலன்னு நான் நினைக்கிறேன். இப்போது நிறைய அடிமைத்தனம் இருக்குது.
பொருளாதார அடிமைத்தனம் இருக்குது, சமூக அடிமைத்தனம் இருக்குது. இது ரெண்டு மட்டும்தான் ஆண்களுக்கு. பெண்களுக்கு கூடுதலாக பொருளாதார அடிமைத்தனம், சமூக அடிமைத்தனம், கூடவே ஆணாதிக்க ஆண் சிந்தனையில் ஒரு அடிமைத்தனம் அவர்களுக்கு இருக்குது. சமூக அமைப்பு பாருங்க, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முதல்ல ஒரு சர்ச்சை நீங்கள் தொடர்ந்து தொலைக்காட்சிகளிலும் செய்தித்தாள்களிலும் குறிப்பாக இணையங்களிலும் வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு சாதாரண பிரஜை சொல்லவில்லை, ஒரு மாவட்ட ஆட்சியர் சொல்கிறாரு. எப்போ மூன்று வயசு குழந்தை, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், குழந்தை தானே. எங்கள் யாருக்காவது மாற்று கருத்து இருக்குதா? மூன்றரை வயசு இருக்கிற ஒரு பாலினம், அது ஆணோ பெண்ணோ குழந்தையா இல்லையா? குழந்தை தாங்க. அந்த குழந்தை விளையாட்டுத்தனமாக ஒன்று செஞ்சிருக்குது, எச்சில் துப்பி விட்டது. தாயோட மார்பில் பால் குடிக்கும்போது எத்தனை தடவை அந்த எச்சில் அந்த தாயோட முகத்தில் படும். எந்த தாயாவது அந்த குழந்தைய தூக்கி வீசியிருக்கலாம், நீ என் முகத்தில் துப்பிட்டேன்னு. ஒரு ஆண் ஒரு மாவட்டத்தை நிர்வாகம் பண்ணக்கூடியவர், மூன்றரை வயசு குழந்தை பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பையனுக்கு பதினாறு வயசு. ஒரு மேடையில் ஏறி சொல்கிறாருங்க, படிக்காத மனிதன் கூட இல்லை, ரெண்டு பக்கம் தவறு நடந்திருக்கிறது. எங்கே நம்ம நீதியரசர் ஆனந்தன் தோழர், ரேணுகா தோழரில் எங்கப்பா இது தவறா தவறு இல்லையா? ரெண்டு பக்கம் தவறு நடந்திருக்குதுங்கிறாரு. பணி மாற்றம் கொடுத்துருக்குங்க, என் பதவியிலேருந்தே தூக்குங்களேன். என்னப்பா இது? பெண்களுக்கு நீங்கள் என்ன நீ கிடைச்சிருச்சுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நாலு டிகிரி படிச்சிருப்பா ஒரு பெண், நான்கு சுவர்களுக்குள்ள ஆண் கணவன் என்னும் ஆண் அவமானப்படுத்துறான், வெளியில சொல்ல முடியாது, எனக்கு நேர்ந்திருக்கிறது, உனக்கு ஒரு மயிரும் தெரியாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. எப்போ என்னோட இருபத்தி மூணாவது வயசுல குமரி குமரி அழுதேன். இன்னைக்கு அழுக மாட்டேன், அழுக வச்சிருவேன். எது? ஆமா, இது எது தந்திருக்கிறது? இந்த துணிச்சலும் தைரியமும் எது தந்திருக்கிறதுனா எந்த ஆணும் எந்த பெண்ணும் தரவில்லை, ஒரு கல்வி மட்டும்தான் எனக்கு தந்திருக்குதுங்க. நான் நீங்கள் பத்து நிமிஷம் வரையறை கொடுத்து தலைமை உரையில் கொட்டு கொட்டுன்னு கொட்டலான்ட்டு இருக்கிறேன். ஆனால் பாவம் நிறைய ஆளுமைகள் பேச இருக்கிறார்கள், அதனால தான் கனத்த மனதோடு சொல்கிறேன் நான். நம்ம பிரெஞ்சு எழுத்தாளர் புவா புவார் சொல்லுவார், என்ன சொல்லுவார்னா, பெண் இனத்தை வந்து இன்னும் செகண்ட் செக்ஸ் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் தர பாலினமாகவே தான் சொல்லிட்டு இருக்காங்க ஆண்களும் இந்த சமூகமும். வீட்டில் ஒரு மூலையில் சமையல் அறை இருக்கும், அந்த கரண்டியை பிடிச்சிட்டே நீ அங்கேயே இரு, புருஷனுக்கு ஆக்கி ஆக்கி கொட்டு, புருஷனை பெத்த ரெண்டு கெல்டு இருக்கும் அதுக்கு ஆக்கி ஆக்கி கொட்டு, ஆயிரத்தெட்டு வக்கனை சே பேசிட்டு அவங்க சாப்பிட்டுருக்கட்டும். எங்க ஒரு மருமகள் சமைச்சு போட்டால் எந்த மாமியாலாவது நொட்ட சொல்லாமல் சாப்பிட்ருக்காளா? கிடையவே கிடையாது. எத்தனை அட்ஜஸ்ட்மெண்ட் தெரியுங்களா? எங்கள் உங்கள் இப்போ இருக்க பெண்களுக்கு உங்களுக்கு பேராசிரியர் அவர்களே கவனிங்க, உங்களுக்கு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சுந்தரராவ் என்ற ஒரு மருத்துவர் அந்த இன்னொரு சக மருத்துவரை திருமணம் செய்ய முன் வர்றாரு.
அந்த மருத்துவர் உங்களுக்கு யாருன்னு தெரியும், நான் மணமகன் கூட பேசணும்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நேற்றல்ல, நூற்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த அம்மையார் சொல்லிக்கிறாரு. இன்றைக்கி எவனாவது மாப்பிள்ளை நம்மளை பார்க்க வந்தா என்னையெல்லாம் பேசவே விடலை, அந்த முகர்கட்டை பார்க்கவே விடலை. இன்றைக்கி வரைக்கும் ஆளுங்குது. சத்தியமாங்க, எது வேணாலும் மேடை அலங்கார பேச்சாக பேசலாம். என் தங்கச்சி சொன்னால் நான் பார்த்துட்டேன் நல்லா இருக்குது. ஏண்டி நீ பார்த்தா நீ கட்டிக்கணும், நீ பார்த்து போட்டு என்னையும் கல்யாணம் பண்ண சொல்லி சின்ன படம் வைக்கிறியா அப்படின்ட்டு இன்றைக்கி வரைக்கும் நான் கேள்வி கேட்டுட்ருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சுந்தரராவ் என்ற அந்த மருத்துவர் அந்த பெண்மணியை மணக்க சம்மதம் சொல்கிறார். நீங்கள் என்ன சம்மதம் சொல்கிறது, நான் மணமகன் கிட்ட பேசணும் என்று சொல்லிவிட்டு திருமணத்துக்கு பின்னால் நான் தொடர்ந்து படிப்பேன், திருமணத்துக்கு பின்னால் நான் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடுவேன், நிறைய நல்ல விஷயங்களை முன்னெடுப்பேன், அரசியலுக்கு போவேன், இதுக்கெல்லாம் உங்களுக்கு சம்மதம்னா உங்களை நான் திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொன்னாங்க. இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி. அவர்களெல்லாம் முன்னோடிகள். நம்மளாம் என்னங்க சாதாரணம், சாதாரணமாக நான் செய்கிறத, நீ டூ வீலர் ஓட்டுற இல்லை ஃபோர் வீலர் ஓட்டுற, நான் இருபது வருஷமாக இந்த வண்டியெல்லாம் ஓட்டுறேன்பா. இது யாராவது அதிசயமாக டீச்சர்ஸ் எல்லாம் மீட்டிங் எங்கே போ என்னப்பான்னு, அட ஒரு வெங்காயம் இல்லை, எத்தனையோ பேர் நூறு ஆண்டுகளுக்கு முதல்ல சாதிச்சது பெண்களால் போய் சேர்ந்துட்டாங்க. நான் ஒரு சா ஒன்றும் இல்லாத அல்பம், என்ன அற்பமான ஒரு பெண்ணை நீங்கள் சீட்டு கொடுத்தாலும் நான் பேசுவேன். எப்போ ஒரு தலைமை கொடுத்து போட்டு நான் பெண் தோழருக்கு ஒரே நிமிஷம் உட்காந்துக்கிறேன் சும்மா சொன்னேன். நான் சுருக்கமாகவே சொல்லிடுறேங்க, நான் முன் உதாரணம் என்பது அல்ல, நமது எங்களுடைய சகோதரி என்னோட மகன்னு சொல்லலாம். தமிழாசிரியர்களுக்கெல்லாம் யாரெல்லாம் அவங்க அம்மா தமிழாசிரியர், அதனால் அவங்கள எனக்கு மகன்னு நான் சொல்கிறேன். அவர்கள் இருக்காங்க பேச்சாளர், இன்னும் சுடர்விழி தோழர் இருக்காங்க, நம்ம பேராசிரியர் பெருமக்களெல்லாம் இருக்காங்க. அதனால நான் உட்காரேன். எனக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சி. ஏன் தலைமைக்கு போடுறீங்கன்னா கொஞ்சம் இது கலகலப்பாக இருக்குங்கிறக்காக போடுறீங்க. ஆனால் நான் அது சீரியஸாக கொண்டு போக விரும்பலை. ஆனால் ஆதங்கங்களை ஒரு சொற்பமான ஆண்கள் மத்தியில் கூட சொல்ல முடியலன்னு என்னங்க, ஓ ஒன்றும் சுதந்திரம் இல்லைங்க. கரையும் தோழர் அந்த குழுவிலையாக போடுறாரு, தலைமைக்கு பத்து நிமிடம். அப்போது ஒரு நிகழ்ச்சி பெண்களுக்கான நிகழ்ச்சி, அதில் கூட நேர நிர்ணயம் செய்வது ஒரு ஆண். என்னங்க
நேர நிர்ணயம் நான் தான் தோழர் பண்ணேன்.
அதில் கரீம் என்று வந்தது. உடனே நான் மறுப்பு தெரிவித்தேன். ஒரு ஒரு க கொடுக்குறாங்க இவங்க, நம்ம ஒரு கயிறில் போட்டு கட்டி தான் இவங்களை சமூகத்துக்குள்ளே விடுறாங்க. பிடிச்சி பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீ அந்த ஒரு எல்லையை விட்டு தாண்டி போயிடாத, நீ ஒரு உண்மையா இல்லையா தோழர்? ஒரு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் சொன்னால் சரியாக இருக்கும். உண்மைங்களா இல்லையா? ஒரு எல்லை தான் இவங்க வச்சிருக்கிறாங்க. நம்மளாம் சம்பாதிக்காட்டி அந்த இதுவும் கிடையாதுங்க உண்மையிலேயே. சரி, இந்த சர்வதேச மகளிர் பெண்கள் தினத்துக்காக எனது மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். கூடுதல் பெருமை எங்களுடைய ஆசிரியர் நடனம் நிகழ்த்தியது. நிறைய கல்லூரி மாணவிகள், இளம் பெண்கள், நிறைய தனியார் மற்றும் அரசு துறைகளை சார்ந்த மகளிர் அனைவருக்கும் எனது நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். நன்றி.